இன்னைக்கு வந்து தண்ணீர் பந்தல் திறந்தாங்க. ஆனாலும் இப்ப மழை வந்ததுனால சுட சுட சாப்பாடும் போட்டுட்டோம். அதனால நாங்க ரெண்டுக்குமே தயாரா தான் இருந்தோம். நாம மழை தண்ணி கொடுக்கறதுக்கு மேல வானே தண்ணி கொடுக்கறதுல மக்க மகிழ்ச்சி. ஏன்னா அந்த சூடு தணிக்கணும் அப்படின்றதுல நாம எல்லாருமே அக்கறையா இருக்கிறோம். மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் அப்படிதான். சூரியன் மறைந்திருக்கிறது, அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி தான். மழை பொழிகிறது, மழை பொழிந்தால் குளங்கள் எல்லாம் நிரம்பும், குளங்கள்லாம் நிரம்பினா தாமரை மலரும். அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி தான். அதனால இன்னைக்கு பொதுமக்கள் ஏதாவது ஒரு வகையில அவங்க மகிழ்விக்கணும், அதுதான் நம்மளோட இது. ஆரோக்கியமா அவங்க இருக்கணும், அவங்க ஆரோக்கியமா இருக்கணுன்றதுக்காக தான் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் நம்ம கொடுத்திருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட எண்ணம். ஆனா மகிழ்ச்சியா இருக்கிறார்களா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு வந்து தமிழகத்துல நம்ம எல்லாம் நினைக்கிறதை விட போதைப் பொருள் நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கிறது. இளைஞர்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். பஸ்ல மக்கள் மட்டும்தான் போவாங்க நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப வந்து கத்தி, கபடா, துப்பாக்கி எல்லாமே பஸ்ல இப்ப டிராவல் பண்ணுது. நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில சீட்டுக்கு அடியில, சீட்டுக்கு மேல மக்கள் உட்கார்றாங்க, சீட்டுக்கு அடியில இதை மாதிரி கத்தி, அருவாள், துப்பாக்கி எல்லாம் போகுது, பயணம் செய்யுது. இது மிக மோசமான கலாச்சாரம் தமிழகத்தில் தலையெடுத்திருக்கிறது. இந்த கூலிப்படை கலாச்சாரம் மறுபடியும் தலையெடுத்திருக்கிறது. கொலை கொள்ளை அதிகரித்திருக்கிறது, திருட்டு அதிகரித்திருக்கிறது. இதற்கெல்லாம் மாநில அரசு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு டெங்கு தினம். டெங்கு சனாதனத்தை டெங்கு மாதிரி ஒழிப்பேன் நாங்க, ஆனா டெங்குவே ஒழிக்கல. 10 மாவட்டங்கள்ல டெங்கு அதிகரித்திருக்கிறது. இது அரசாங்கம் உடனே தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். ஏன்னா டெங்கு என்பது மிக கொடுமையான கொசுக்களினால் வரக்கூடிய ஒரு நோய், அது தடுக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வெயில் காலம் தாண்டி இப்ப மழை வர ஆரம்பித்திருக்கிறது. மழைனாலே நம்ம தமிழகத்துல எந்த அளவிற்கு முன்னேற்பாடு இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. வெள்ளத்தில் மக்கள் தத்தளித்திருக்கிறார்கள். அதனால உடனே அரசாங்கம் தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மக்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது.
பிரதமர் நரேந்திர மோடி வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது அவருடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது இப்ப பெரிய விமர்சனமா இருக்கு. எல்லாரும் சொல்றது இவ்வளவுதான் சொத்து மதிப்பு அவருக்கு இருக்கா, ஹைட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஹைப் பண்ணலப்பா, ஹைடும் பண்ணல, ஹைப்பும் பண்ணல. ஹைப்பா இல்ல அவரது உயரம் இல்ல. அவரு ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு இருக்கின்ற அளவுதான் அவருக்கு சொத்து இருக்கு. ஏன்னா அவர் நாட்டு மக்களின் சொத்து. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இந்த 140 கோடி மக்கள் தான் எனது குடும்பம், எனக்கென்று தனியா குடும்பம் கிடையாது என்று. ஆக ஒரு எளிமையாக ஒரு பிரதமர் இருக்கிறார் என்பதைத்தான் நம்ம பார்க்க வேண்டும். அப்ப யாருக்கு அவர் உதவி செய்வார், யாருக்கு பணியாற்றுவார்? இந்த மக்களுக்கு பணியாற்றுவார். அதைத்தான் நாம சொல்ல போகிறோம். ஏனென்றால் வாரிசு அரசியல் வைத்துக் கொண்டு குடும்பங்களுக்கு உதவி செய்து கொண்டு அவர்களுக்கு பதவி கொடுத்து அவர்களுக்கு பலன் கொடுப்பதை மற்ற கட்சிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, குறிப்பாக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் செய்திருக்கும் பொழுது, மக்களுக்காகவே நான் இருக்கிறேன் என்பதைத்தான் அவர் சொல்கிறார். அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அவரது வேட்பு மனுவின் மூலமாக. அதாவது போதைப் பொருள் நிச்சயமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுல வந்து போதைப் பொருள் வைத்திருக்கிறார்கள் என்று சில பேரை கைது செய்கிறார்கள். ஆனா போதைப் பொருள் ஆசாமியை கூட வைத்திருந்தாங்க. அப்ப இந்த அரசாங்கத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் கண் துடைப்புக்காக கூட்டம் நடத்தாம நேத்து ஒரு சின்ன ஒரு பாடகி கூட சொல்லியிருக்காங்க, விருந்துகளில் கூட போதைப் பொருட்கள் பரிமாறப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அந்த கட்சி கூட்டணியில் அவங்க தலைவர் இருக்கிறாரோ, அந்த நடிகர் தலைவர், அவரோட கூட்டத்துல விருந்துகள் எல்லாம் கூட போதைப் பொருட்கள் எல்லாம் தட்டுகளில் வைத்து பரிமாறப்படுகிறது என்று அதிர்ச்சிகரமான தகவல்களை எல்லாம் சொல்கிறாங்க. இதுல உண்மை இருக்கா இல்லையான்றது வேற. ஆனா இத்தகைய தகவல் வருவதே தப்பு என்ன கேட்டா. அதனால நிச்சயமாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, வன்முறை கலாச்சாரமும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப கத்தியோடு தான் அலைகிறார்கள். இன்னைக்கு வந்து பஸ்ல வந்து கத்திகள் கண்டெடுக்கப்படுகிறது என்றால் என்ன காரணத்திற்காக அவை எடுத்து செல்லப்பட்டது? இதையெல்லாம் நாம தீவிரமாக சிந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வேங்கை வயலை இன்னும் கண்டுபிடிக்கப்படல. சமூக நீதியை பற்றி முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இன்னொரு இடத்துல மாட்டுக்கழிவு அதில் கலந்திருக்கிறது என்று இன்னொரு தகவல் வந்திருக்கிறது. இன்னொரு இடத்துல நல்ல வேளை அது வந்து தேன் கூடுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு இடத்துல ஆனா அது மாட்டுக்கழிவு தான். ஆக இது எந்த காலத்துல நடந்தது? வேங்கை வயலை நீங்கள் கண்டுபிடிக்காததால் மற்றவர்களும் ஊக்கப்படுத்தப்பட்டு நமது சகோதரர்கள் இருக்கின்ற இடங்களில் இதை போன்ற சம்பவங்கள் நடந்தது என்றால் தமிழக அரசு எவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஏன் நீங்க கண்டுபிடிக்க முடியல? நலம் சார்ந்த தண்ணீரை குடித்துக் கொண்டிருந்த மக்கள் மலம் சார்ந்த தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க. நாங்க என்ன சாப்பிடணும், நாங்க என்ன குடிக்கணும், என்ன மொழி பேசணும்னு எங்களுக்கு உரிமை இருக்குன்னு. ஆனா அந்த மக்களுக்கு உரிமை இல்லையா? ஆக இதையெல்லாம் இந்த 3 ஆண்டுகளையும் தோல்வியாகவே நான் பார்க்கிறேன்.
மேம், அந்த தொடர்ந்து காங்கிரஸ் வந்து பிரதமர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இந்து முஸ்லீம் இது ரீதியா பிரதமர் பேசிட்டு வர்றாருன்னு. பிரதமருமே நான் இந்து முஸ்லீம் ரீதியா பேசலைங்கிறத முன்வைக்கல, தெளிவுபடுத்திட்டாரு.
பிரதமர் தெளிவுபடுத்திட்டாரு, மிக தெளிவாக தெளிவுபடுத்திட்டார்.
அப்படி
அவர் தெளிவுபடுத்திட்டாரு, அப்படி பேசல, சில விளக்கங்கள் தான் கொடுத்தோம், தெளிவுபடுத்திருக்காரு. இன்னொன்னு, அவரோட திட்டங்கள் எல்லாமே அவர் 15 பாயிண்ட் ப்ரோக்ராம் சிறுபான்மை மக்களுக்காக வைத்திருக்கிறார். நான் ஏன்னா புதுச்சேரியில இருந்து அந்த சிறுபான்மை மக்களுக்காக அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தியவள் என்ற முறையில 15 பாயிண்ட் ப்ரோக்ராம் வச்சு அதுல ஏற்கனவே இந்தியா முழுவதும் 10.5 லட்சம் இளைஞர்களை ஸ்கில் இந்தியாவில் அவர் பயிற்சி கொடுத்து 4.5 லட்சம் இஸ்லாமிய சிறுபான்மை சகோதர சகோதரிக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எந்த பிரதமரும் செய்யல. அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்க்ளூசிவ்னு சொல்றாரு. ஒட்டுமொத்தமாக இணைந்த பொருளாதாரம், இணைந்த வளர்ச்சி, அதுதான் முக்கியம். அதனால அரசியலுக்காக, வாக்கு வங்கிக்காக சிறுபான்மையினரை ஊக்கப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் வேணா பிரதமர் பிரித்தாளுகிறார் என்று சொல்லலாம். நிச்சயமா பிரதமர் பிரித்தாளல. ஆனா நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் ஒரு பெண்ணுக்கு நம்ம இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் கெஜ்ரிவாலோட வீட்டிலேயே தாக்கப்பட்டு இருக்கிறார். இன்னைக்கு அவரு எங்கன்னு தெரியல. அவரு சொல்றாரு மற்றவர்களெல்லாம் bjp ஒழிச்சிரும்னு. ஆனா இவர் கூட இருக்கிறவங்களையே இவர்கள் காணாமல் போகும் அளவுக்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்தி கூட்டணியின் நிலைமையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. நன்றிப்பா.